சாயி இராமாயணம் அத்தியாயம் 44, மகா சமாதி, மூன்றாம் பகுதி. இன்று வாசிக்கப் போகும் அத்தியாயங்களுக்குள் சாயிநாதர் பூரணமாக நிறைந்திருப்பதை காண்பீர்கள். காது கொடுத்து கேட்டால் மனோரதங்கள் அனைத்தும் நிறைவேறும். நினைவுக்கு கொண்டு வருவதால் காப்பாற்றுவோன் உடையவர்கள் ஆவீர்கள். பெருங்கொடை தன்மையுடன் எவர் நடந்து கொண்டாரோ அந்த சாயியின் சரித்திரம் இது. பிரேமையுடனும் ஒருமுகப்பட்ட மனதுடனும் கேட்பதற்கு தயாராகுங்கள். இந்த புனிதமான கதைகளை கேட்கும் பக்தர்களின் மனம் திருப்தி அடையாது. காரணம், கதை கேட்கும் போது உலக வாழ்வின் அல்லல்களிலிருந்து விடுபட்டு இளைப்பாறி ஆனந்தத்தால் நிரம்புகின்றனர் அல்லரோ. மலர்ந்த மனத்தின் மகிழ்ச்சியும் சுயானந்தமும் அவர்களை எதிர்கொள்கின்றன. சர்வ சுகங்களின் மேன்மையான தூய்மையான சுகம் சாயியின் கதைகள். எத்தனை தடவைகள் கேட்டாலும் தினமும் ஒரு புதுமை தென்படுகிறது. ரமணீயமான விஷயங்களுக்கு இதுவே அடையாளம். ஆகவே இந்த ஞானியின் புனிதமான கதையை வேறெதிலும் நாட்டமின்றி கவனத்துடன் கேளுங்கள். இவ்வாறாக பூதவுடலுக்கு நற்கதி அளித்தது பற்றி வாதித்து வாதித்து அனைவரும் களைப்படைந்தனர். கடைசியில் என்ன நடந்ததென்று பாருங்கள். புட்டிவாடாவின் பெரிய கூடத்தில் முரளிதர சிலையை ஸ்தாபனம் செய்வதற்காக கட்டப்பட்டிருந்த கற்பக்கிரகம் பாபாவின் தலம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஒரு காலத்தில் கட்டடத்திற்கு அஸ்திவாரம் போடும் வேலை நடந்து கொண்டிருந்தது. அச்சமயம் பாபா லெண்டிக்கு போன பொழுது ஷியாமா வினயத்துடன் விடுத்த வேண்டுகோளுக்கு பாபா தலையசைத்து அங்கீகாரம் அளித்தார். முரளிதரர் சிலையை ஸ்தாபனம் செய்ய கருவறை வேலை நடந்து கொண்டிருந்த போது மாதவராவ் ஒரு தேங்காயை பாபாவின் கையில் வைத்து அவருடைய அருட்பார்வையை அதன் மேல் செலுத்தும்படி வேண்டினார். அது சுபமுகூர்த்த வேளை என்று அறிந்த பாபா சொன்னார், தேங்காயை உடை, நாமும் அனைத்து பாலகோபாலர்களும் இவ்விடத்திலேயே காலத்தை கழிப்போம். மேலும் இங்கு நாம் உட்கார்ந்து எழுந்து நடமாடும் போது நம்முடைய சுகதுக்கங்களை பற்றி உரையாடுவோம். இவ்விடத்திலேயே ஆண் பெண் அனைத்து மக்களும் மன அமைதி பெறுவர். பாபா இதை சொன்ன காலத்தில் ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பாபா இவ்வாறு பேசினார் என்றே அனைவரும் நினைத்தனர். பிற்காலத்தில் நேரிடை அனுபவம் ஏற்பட்ட போது அவ்வார்த்தைகளின் சூக்கும பொருளை புரிந்து கொண்டனர். பாபா காலமானதால் முரளிதர சிலை ஸ்தாபனம் நடக்கவில்லை. அதற்கு பதிலாக சாயி என்னும் பொக்கிஷத்தை பாதுகாக்க அவ்விடமே உத்தமமான தலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இந்த சரீரத்தை வாடாவில் வையுங்கள் என்று பாபாவின் கடைசி உத்தரவே இறுதி முடிவாயிற்று. பாபாவே முரளிதரர் ஆனார். ஸ்ரீமான் பூட்டி இந்த முடிவை விரும்பினார். இந்துக்களும் முசல்மான்களும் அனைத்து மக்களும் இந்த திட்டத்தில் சமாதானமாகி ஒன்றுபட்டனர். பூட்டிவாடா ஒரு நல்ல காரியத்துக்கு உபயோகமாயிற்று. அவ்வளவு விலையுயர்ந்த மாளிகை இருந்தபோது பாபாவின் தேகத்தை வேறெங்காவது அடக்கம் செய்திருந்தால் அந்த மாளிகை சூனியமாக போயிருக்கும். பாழடைந்த காலி கட்டடமாக காட்சி அளித்திருக்கும். இன்று அங்கு நடக்கும் பல மக்களுக்கு அன்னமிட்டு மகிழ்வித்தல், நாட்டின் பல பகுதியிலிருந்து வரும் பக்தர்கள் செய்யும் மகாருத்ர பாராயணம், ஹோமங்கள் இவை அனைத்திற்கும் சாயியே காரணம். ஆகவே ஒரு ஞானியின் திருவாய்மொழியை காதுகளால் கேட்டு ஒவ்வொரு எழுத்தையும் கவனத்தில் வைக்க வேண்டும். ஏதோ சொல்கிறார் என்று எண்ணி அச்சொற்களை அவமதிக்கவோ கைவிடவோ செய்யாதீர்கள். ஆரம்பத்தில் முட்டாள்தனமாகவும் துர்போதனையாகவும் கூட தோன்றலாம். காலம் செல்ல செல்ல அவற்றின் உட்கருத்து விளங்கும். தேகம் விழுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் ஷிரடியின் மசூதியில் வரப்போகும் நிகழ்ச்சியை கோடி காட்டும் வகையில் சில துர்சகுனங்கள் நிகழ்ந்தன. அவற்றில் ஒன்றை மட்டும் கேட்பவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏனெனில் அவை அனைத்தையும் விவரமாக சொல்ல புகுந்தால் இந்நூல் மிக விஸ்தாரமானதாகிவிடும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.